அது டெல்லியாக இருந்தாலும் சரி, கூனி கும்பிடு போட்டு பதவிக்கு வரமாட்டேன். annamalai ஆவேசம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் annamalaiயின் பதவிக்காலம் முடிந்துள்ள நிலையில் மீண்டும் அவரே தலைவராக தொடர்வாரா, இல்லை புதிய தலைவர் நியமிக்கப்படுவாரா என்பதை இன்னும் டெல்லி மேலிடம் திட்டவட்டமாக அறிவிக்கவில்லை. என்றாலும் இப்போதைக்கு தமிழக பாஜகவில் தலைவர் மாற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை என்றுதான் பாஜக வட்டாரங்களில் பலரும் கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் annamalaiயிடத்தில் அதிமுகவிடம் அனுசரணையான போக்கை கடைபிடிக்காததால் உங்களது தலைவர் பதவிக்கு பிரச்சனை என்று கூறப்படுகிறதே என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் கூறுகையில், எப்படி அதிமுக என்பது ஒரு தனி கட்சியோ அதே போன்றுதான் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு தனி கட்சி. இரண்டு கட்சிகளுக்குமே வெவ்வேறு கொள்கைகள் உள்ளன. ஆனால் அவர்கள் சொல்வதைத்தான் நாங்கள் கேட்க வேண்டும், நாங்கள் சொல்வதை அவர்கள் கேட்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அதே சமயம் தேர்தல் கூட்டணிக்கும் கொள்கை முரண்பாடுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதோடு அதிமுக இடத்தில் அனுசரித்து சென்றால்தான் கூட்டணிக்கு வருவார்கள், இல்லை என்றால் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டார்கள் என்று சொன்னால் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக யாரிடத்திலும் கூனி கும்பிடு போட்டு தேர்தலை சந்திக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை. என்னை பொறுத்தவரை தமிழக பாஜகவின் தலைவர் பொறுப்பும் எனக்கு தானாகத்தான் வந்தது. அப்படி என்னை நம்பி கட்சி மேலிடம் கொடுத்த பொறுப்பை சரியாக செய்ய வேண்டும் என்பதில் ஒவ்வொரு நாளும் உறுதி எடுத்துக்கொண்டு செயல்பட்டு அதை வெளிப்படுத்தி வருகிறேன். மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி 18.5% ஓட்டுகள் பெற்றுள்ள நிலையில் சட்டமன்ற தேர்தலில் அதை 25% முதல் 30 வேண்டும் என்பதே எனது நோக்கமாக உள்ளது. அது மட்டுமின்றி பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற டார்கெட் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நோக்கிதான் நான் பயணிக்கப் போகிறேன். குறிப்பாக தமிழகத்தில் பாஜகவுக்கு எந்தெந்த தொகுதிகளில் வாக்கு வங்கி அதிகமாக உள்ளது என்பதை பட்டியலிட்டு ஒரு 100 தொகுதிகளில் கையில் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த 100 தொகுதிகளை இலக்காக வைத்து தீவிரமான களப்பணி ஆற்ற வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளேன். இதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உத்தரவின் பேரில் ஒரு சிறப்பு குழு உருவாக்கப் போகிறேன். இந்த குழு மூலம் இந்த 100 தொகுதிகளையும் ஒவ்வொரு நாளும் கண்காணிக்கப் போகிறோம். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்கு 6 மாதங்களுக்கு முன்பே இந்த தொகுதிகளில் பணி தொடங்கிவிடும். அப்போதிலிருந்தே மக்களை சந்திப்பது, பாஜகவின் திட்டங்களை எடுத்துரைப்பது, மக்கள் எதிர்பார்க்கும் திட்டங்களை கேட்டறிவது என்று மக்களுக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு உறவு பாலத்தை உருவாக்கிவிடப் போகிறோம். குறிப்பாக பாஜகவை பொறுத்தவரை ஏழை எளிய மக்களின் கட்சியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் அடித்தட்டு மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து அதற்கொரு தீர்வு காண வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதன் காரணமாகவே மக்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுப்பது, மத்திய அரசின் மூலம் தொழில் முதலீட்டாளர்களுக்கு வட்டி இல்லாத கடன் வாங்கி கொடுப்பது என்று வாழ்க்கையில் வழி தெரியாமல் இருக்கும் மக்களுக்கு ஒரு விளக்கமாக இருப்பதற்கு எங்களது செயல்பாடுகள் இருக்க போகிறது என்று கூறியுள்ள annamalai, என்னை பொறுத்தவரை மக்களுக்கு இலவசங்களை கொடுப்பது என்பதை விட அவர்களது வாழ்க்கைக்கு ஒரு வழியை காட்ட வேண்டும். அப்படி செய்தால் அவர்கள் ஏராளமானவர்களுக்கு வழிகாட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும். வறுமையே இல்லாத ஒரு பொருளாதார சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதே பாஜகவின் முக்கிய கொள்கையாக இருப்பதால் அதை முன்வைத்துதான் தமிழ்நாட்டில் எனது அடுத்த கட்ட அரசியல் பயணம் இருக்க போகிறது. அதனால்தான் இப்போது தமிழ்நாட்டில் உள்ள 100 சட்டமன்ற தொகுதிகளை இலக்காக நிர்ணயித்து ஒரு சிறப்பு குழுவையும் உருவாக்கி இருக்கிறோம். இந்த குழுவின் மூலம் மக்களிடம் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து அவர்களிடத்தில் ஆதரவு பெறப்போகிறேன். அதன் காரணமாகவே திமுகவை போன்று தேர்தலுக்கு முன்பு அதை செய்வோம் இதை செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு மக்களை ஏமாற்றும் பழக்கம் பாஜகவுக்கு கிடையாது. சொன்னதை சொன்னபடி செய்து காட்டுவோம். அதோடு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் 100 தொகுதிகளை இலக்காக வைத்து செயல்பட்டு பாஜக கூட்டணி அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெற்று காட்டுவோம். இது தமிழக அரசியலில் பல அதிரடி மாற்றங்களை உருவாக்கும். பாஜகவினால் அப்படி என்ன பெரிதாக சாதித்துவிட முடியும் என்று நினைப்பவர்களுக்கு வருகிற சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும் என்றும் annamalai ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி. சாட்சிகளை கலைத்த senthilbalaji, அமலாக்கத்துறை வைத்த அடுத்த செக், உச்சநீதிமன்றம் எடுக்க போகும் அதிரடி நடவடிக்கை. திமுக அமைச்சர் senthilbalaji கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருந்தபோது ஓட்டுநர் நடத்துனருக்கு வேலை வாங்கி தருவதாக சொல்லி பொதுமக்களிடத்தில் லஞ்சம் வாங்கிய புகாரில் கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் இருந்தார். இந்நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி அவருக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்த நிலையில் 28ஆம் தேதி அமைச்சராக நியமிக்கப்பட்டு 29ஆம் தேதி அவர் பதவி ஏற்றுக்கொண்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரால் பண மோசடி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட வித்யா குமார் என்பவர் உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றார். ஜாமீன் கிடைத்ததும் ஒரே நாளில் மீண்டும் அமைச்சராகிவிட்டார். இப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி இவருக்கு எதிராக பாதிக்கப்பட்டவர்கள் சாட்சி சொல்ல முன் வருவார்கள்? எனவே செந்தில் பாலாஜிக்கு கொடுத்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். அதையடுத்து அவர் அமைச்சர் பதவியில் இல்லை என்பதனால்தான் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஜாமீன் கொடுத்தோம். அப்படி இருக்கும்போது எப்படி உடனே அவர் அமைச்சர் ஆகலாம் என்றும் தங்களது அதிருப்தி மனநிலையை நீதிபதிகள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் பிப்ரவரி 12ஆம் தேதியான இன்று மீண்டும் senthilbalaji வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் senthilbalaji மீதான குற்றச்சாட்டு ரொம்ப தீவிரமானது, அது குறித்து விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் போதே அவர் எதற்காக அமைச்சர் பதவியை ஏற்க வேண்டும்? அதோடு அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட சாட்சிகளிடத்தில் இப்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. இவர் மீண்டும் அதிகாரமிக்க அமைச்சர் பதவியில் அமர்ந்திருக்கும் போது சாட்சிகள் தைரியமாக நீதிமன்றத்திற்கு வந்து அவரை பற்றி எப்படி புகார் தெரிவிப்பார்கள் என்று கூறினார்கள். அப்போது பார்த்து அமலாக்கத்துறை குறுக்கிட்டு, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட தடயவியல் நிபுணர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு முன்பு வரை விசாரணைக்கு வந்தவர் இப்போது வர மறுத்துவிட்டார். இது senthilbalaji மீது அவருக்குள்ள பயத்தை காட்டுகிறது. அதனால் செந்தில் பாலாஜிக்கு கொடுத்த ஜாமீனை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று அமலாக்கத்துறை சார்பில் மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றத்தில் செக் வைத்துள்ளார்கள். அதையடுத்து நீதிபதிகள் குற்றச்சாட்டு குறித்த விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே அமைச்சர் பதவியை வைக்க வேண்டும் என்று என்ன அவசரம்? இது குறித்து விசாரணை முழுமையாக முடிந்த பிறகுதான் senthilbalaji அமைச்சர் பதவியை ஏற்க வேண்டும். அதனால் அவரது நிலைப்பாட்டை உடனடியாக கேட்டு நீதிமன்றத்தில் தெரிவியுங்கள் என்று அவரது வழக்கறிஞரிடத்தில் நீதிபதிகள் கடுமையாக பேசியுள்ளார்கள். இதன் காரணமாகவே வருகின்ற மார்ச் 4ஆம் தேதி senthilbalaji வழக்கில் அமலாக்கத்துறை அடுத்த செக் வைத்து விடுவார்கள். அவரது அமைச்சர் பதவி காலியாகும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, udhayanithi க்கு அதிர்ச்சி கொடுக்க தமிழ்நாட்டுக்கு வரும் pawan kalyan. ஆந்திரா துணை முதலமைச்சரான நடிகர் pawan kalyan சனாதனத்திற்கு எதிராக udhayanithi பேசியதற்கு ஏற்கனவே கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்திருந்தார். குறிப்பாக சனாதனம் குறித்து யார் தவறாக பேசினாலும் அவர்கள்தான் அழிந்து போவார்கள், சனாதனத்தை யாராலும் அழிக்க முடியாது என்று அவருக்கு அட்டாக் கொடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் கூடிய சீக்கிரமே தமிழகம், கேரளா போன்ற மாநிலங்களுக்கு சனாதன சுற்றுப்பயணம் வரப்போகிறார் pawan kalyan. தமிழ்நாட்டிலுள்ள முக்கியத்துவம் வாய்ந்த கோவில்களுக்கு சென்று சிறப்பு தரிசனம் செய்ய போகிறார். குறிப்பாக முக்கிய கோயில்களில் தரிசனம் செய்துவிட்டு மீடியாக்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கும் pawan kalyan அப்போது சனாதனம் குறித்து சர்ச்சையாக பேசிய udhayanithi க்கு மீண்டும் எச்சரிக்கை விடுப்பார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் முக்கிய ஆலய தரிசனங்களை முடித்துவிட்டு கேரளா புறப்பட்டு செல்கிறார் pawan kalyan.
நண்பர்களே, டெல்லியே இருந்தாலும் சரி கூனி கும்பிடு போட்டு பதவிக்கு வரமாட்டேன் என்று annamalai ஆவேசமாக பேசியிருப்பது, சாட்சிகளை கலைத்த செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமலாக்கத்துறை வைத்த செக், மார்ச் 4ஆம் தேதி உச்சநீதிமன்றம் எடுக்கப் போகும் அதிரடி முடிவு, சனாதனம் குறித்து சர்ச்சையாக பேசியிருந்த udhayanithi ஸ்டாலினுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்த ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalyan தற்போது தமிழ்நாட்டுக்கு சனாதன சுற்றுப்பயணம் வரப்போவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.